விநாயகபுரம் என்னும் சிற்றூரில் தச்சர் ஒருவர் இருந்தார். அவர் தன்னை தேடி வரும் விவசாயிகளுக்கு இலவசமாகவே ஏர்கலப்பைகள் செய்து கொடுத்தார். ஒரு மாதத்திற்கு இத்தனை ஏர்கலப்பைகள் செய்ய வேண்டும் என்று கணக்கிட்டபடி விவசாயிகளும் பயனடையுமாறு சிறப்பான முறையில் ஏர்கலப்பைகளை செய்து கொடுத்தார். அந்த ஊர் மக்களில் பெரும்பாலானோர் அவரை பாராட்டவில்லை. ஒரு சிலர் மட்டும் அவர் பெரும் தொண்டு செய்து வருவதாக அவரை பாராட்டினார்கள். மற்றவர்களோ அவர் பிழைக்க தெரியாதவர், அவர் செய்யும் வேலைக்கு எவ்வளவு பணம் வாங்கலாம், ஆனால் அவர் தன் உழைப்பையும் பொருளையும் விவசாயிகளுக்கு தானமாக கொடுக்கிறார், இவரை போன்றோர் இலச்சவாயன் யாருமே இல்லை என்று அவரை கேலி செய்தனர். தன்னோடு நன்றாக பழகும் ஊர் மக்களே தன்னிடம் இவ்வாறு நடந்து கொள்கிறார்கள் என்று தச்சர் மிகவும் கவலையாக இருந்தது. அந்த கவலையை பெரிதாக எண்ணிக்கொள்ளாமல் விவசாயிகளுக்கு உதவி செய்வதில் தீவிரம் காட்டி வந்தார். ஒரு நாள் தச்சர் தனது தச்சுப்பட்டறையில் வழக்கம் போல் வேலைகளை செய்து கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் அரசு அலுவலர் ஒருவர் அவரை தேடி கொண்டு வந்தார். அரசாங்க அதிகாரி எதற்காக தன்னை தேடி வருகிறார் என்று தச்சர் குழப்பமடைந்தார். வந்த அதிகாரியோ தச்சரை இன்முகத்துடன் பார்த்தார். ஐயா, நான் மாவட்ட ஆட்சித் தலைவரின் அலுவலகத்தில் இருந்து வருகிறேன். நாளை நீங்கள் மாவட்ட ஆட்சித் தலைவரை சந்திக்க வேண்டும். மறக்காமல் நாளை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் வர வேண்டும் என்றார். அதனை கேட்ட தச்சர் திடுக்கிட்டார். அந்த ஊரில் அவருக்கும் பணக்காரன வேலுச்சாமிக்கும் வீட்டுமனை பிரச்சனையில் தகராறு இருந்தது. தச்சரின் நிலத்தை வேலுசாமி குறைந்த விலை கொடுத்து வாங்கி அபகரிக்க நினைத்தான். ஆனால் தச்சர் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. வேலுசாமி தச்சரை மிரட்டி பார்த்தார். நேர்மையான தச்சர் அதற்கு அடிபணியவில்லை. எனவே வேலுச்சாமி தச்சர் மீது கோபமடைந்தார். உன்னை நான் சரியானபடி தண்டிக்கிறேன் பார் என சொல்லிவிட்டார். ஒருவேளை அந்த வேலுச்சாமி தான் தனது பணபலத்தை பயன்படுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை பிரச்சனையை கொண்டு சென்று ஏதாவது செய்திருப்பாரோ என நினைத்தார். தனது பயணத்தை வெளியே காட்டி கொள்ளாதவராய் அந்த அலுவலரிடம் சரி என தனது தலையை ஆட்டிக்கொண்டார். அன்றிரவு தச்சருக்கு தூக்கமே இல்லை. நாளை பொழுது புலர்ந்ததும் அந்த வேலுச்சாமி பணபலத்தினால் நம்மை என்ன செய்ய போகிறானோ, நடப்பது நடக்கட்டும், நேர்மையாக வாழும் நமக்கு ஆண்டவனின் நேர் வழியினை காட்டிடுவான் என மனதுக்குள் பேசியபடியே தன்னை தேற்றிக்கொண்டார். மறுநாள் குறிப்பிட்ட நேரத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இருப்பிடத்தை வந்தடைந்தார். தச்சர் அலுவலகத்தின் உள்ளே நுழையும் நேரம் அங்கிருந்தும் பணியாளர் ஒருவர், நீங்கள் உள் அறைக்கு செல்லுங்கள், உள்ளேதான் மாவட்ட ஆட்சியர் இருக்கிறார் என்று கூறினார். மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரடியாக நம்மை பார்க்க போகிறாரா, எதற்கு தெரியவில்லையே. ஒருவேளை வேலுச்சாமியின் பணபலம் இங்கே விளையாடுகிறதோ, நாம் நிலத்தை அவனுக்காக விட்டு கொடுக்க சொல்கிறாரோ தெரியவில்லையே, நாம் என்ன செய்வது என்று பதற்றம் அடைந்தபடி உள்ளே சென்றார். அங்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் தச்சரை அன்போடு வரவேற்று ஓர் இருக்கையில் அமர வைத்தார். தச்சர் திகைத்தபடியே அந்த இருக்கையில் அமர்ந்தார். உடனே அவர் தச்சரை பார்த்து, ஐயா, நான் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களை நான் திடீரென சந்திப்பதற்கு காரணம் இருக்கிறது. அதனை தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். நான் கடந்த வாரம் எல்லா கிராமங்களையும் சுற்றி பார்க்க சுற்றுப்பயணம் சென்றேன்.
அப்போது வயதான விவசாயி ஒருவர் வயலில் வெறும் வெயில் என்றும் பாராமல் ஏர்கலப்பை வைத்து உழுதபடி கடுமையாக வேலை செய்து கொண்டிருந்தார். அவரது உழைப்பிற்காக நான் ஏதாவது சன்மானம் கொடுக்க வேண்டும் என்று பணத்தை எடுத்து பரிசாக கொடுத்தேன். அவரோ அதை வாங்க மறுத்துவிட்டார். நீங்கள் அவருக்கு செய்து கொடுத்த ஏர்கலப்பைகள் தான் அவரது கடின உழைப்புக்கு காரணம் என்றும், நீங்கள் உங்களை தேடி வரும் விவசாயிகளுக்கு எல்லாம் இலவசமாக ஏர்கலப்பைகள் செய்து கொடுப்பதை பற்றி கூறினார். எனவே அவருக்கு கொடுக்கவிருக்கும் பரிசை உங்களுக்கு கொடுக்கும்படி கூறினார். உழைப்பின் மீது அக்கறை கொண்ட அந்த விவசாயி உங்கள் மீது எந்த அளவுக்கு பற்று கொண்டுள்ளார் என்பதை நான் உணர்ந்தேன். மேலும் விவசாயம் செய்ய பயன்படுத்தப்படும் வரும் உபகரணங்கள் எல்லாம் இயந்திரமாகி வரும் நேரம் நீங்கள் பழமை மாறாமல் இன்றும் ஏர்கலப்பையை செய்து கொண்டு விவசாயத்தை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இதற்காகத்தான் நீங்கள் கௌரவப்படுத்தப்பட வேண்டும். நாட்டுக்கும் பெருமை தேடித்தரும் உங்களை நாடே போற்றியாக வேண்டும். உங்களுக்கும் மாநில அரசு மூலமாக மத்திய அரசு மூலமாக பாராட்டும் பரிசும் காத்திருக்கிறது. இந்த நல்ல செய்தியை சொல்லத்தான் உங்களை வரவழைத்தேன். அத்துடன் உங்களுக்கு எந்த பிரச்சனை என்றாலும் உடனே தீர்த்து வைப்பதுதான் என்னுடைய வேலை என்று சிரித்தபடியே கூறி முடித்தார். அந்த தச்சரோ நிம்மதியுடன் பெருமூச்சு விட்டார். ஐயா, நான் நினைத்து வந்ததோ வேறொன்று. ஆனால் இங்கு நடந்ததை பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அதற்காக நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். அப்படியா, என்ன நினைத்து வந்தீர்கள்? ஏதாவது இருந்தாலும் என்னிடம் கூறுங்கள், உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்க ஏற்பாடு செய்கிறேன் என்றார் மாவட்ட ஆட்சித்தலைவர். தச்சரும் வேலுச்சாமிக்கும் தனக்கும் நடக்கும் நிலத்தகராறை தெரியப்படுத்தினார். மறுநொடியே மாவட்ட ஆட்சியரின் உத்தரவுப்படி வேலுச்சாமி தண்டிக்கப்பட்டார். தச்சருக்கு நீதி கிடைத்தது. அதனுடன் வெளிநாடுகளும் பாராட்டும்படியாக அவருக்கு மாநில அரசும் மத்திய அரசும் பாராட்டு விழா நடத்தி பெருந்தொகையை பரிசாக கொடுத்தன. தச்சரின் வாழ்க்கையில் இப்படி ஒரு மாபெரும் சம்பவம் நடைபெறும் என்று யாருமே நினைத்து பார்க்கவில்லை. அவரை கேலி செய்தவர்கள் எல்லாம் வாயடைத்து போனனர். அவர் மீது அன்பு கொண்டவர்களே அவரை பாராட்டினார்கள். தச்சரோ தனது இயல்பான குணத்தை என்றுமே மாற்றிக்கொள்ளாமல் எப்போதும் போலவே தன்னுடைய பணியினை தொடர்ந்தார். அதாவது இதுலேருந்து இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, மக்கள் வந்து என்னன்னாலும் சொன்னாலும் பரவாயில்ல, பட் இருந்தாலும் நம்மளுடைய செயலில் வந்து நம்ம உறுதியாக இருந்து நம்மளுடைய செயலை கரெக்டாக செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வந்து நம்மளை வந்து உலகம் போற்றக்கூடிய ஒரு நாள் வந்து வரும். அனைவருக்கும் நன்றி.
And this video sponsored by BuyMote e-shopping. BuyMote e ஷாப்பிங்கிறது யாரும் இல்லைங்க, ஒரு இ காமர்ஸ் வெப்சைட் பிளாட்ஃபார்ம் தான். அதாவது நம்ம ஃப்ளிப்கார்ட், அமேசான்ல நம்ம தேவையான வீட்டுக்கு தேவையான மளிகை க்ரோசரிஸ் எல்லாம் வாங்குறோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இவங்க வந்து புதுசாக இப்போ தான் வந்து லைவ்ல வந்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் போயிட்டு பைமோட்டோவில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு எனி டிஃபெக்ட், அதாவது அவங்களுடைய சர்வீசஸ் எதனா குறை இருந்தாலும் சொல்லுங்கள், அதே மாதிரி நல்லது இருந்தாலும் சொல்லுங்கள். அப்போ தான் ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்க யாருமே அவங்களுடைய டிஃபெக்டை வந்து ஐடென்டிஃபை பண்ணிட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வளர முடியும். எல்லாருக்கும் அவங்க ஒரு நல்ல சர்வீசஸை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு thanks for வாட்சிங்.